எனக்கு பேர் ஹர்ஷினி. நான் ஒரு நாற்பது வீடுகளுக்குள்ள குடியிருக்கும் கிராமத்துல இருக்கேன். நம்ம வீட்டு கலாட்டா விட ஒரு நாள் கூட பார்க்க முடியாது. அந்த கலாட்டாவின் முழு பொறுப்பாளி என் குட்டி தம்பி கபிலன் தான். அவனுக்கு வயசு ஏழு, ஆனா வேஷம் ஏழு ஆயிரம். காலையிலே எழுந்ததும், அம்மா ஹர்ஷினி என் புத்தகம் எடுத்துட்டுடா. நான், என்னடா நீயே ஏர்லியா எழுந்து எடுத்துக்கல. சின்ன விஷயத்திலேயே சண்டைதான். நாங்க இருவரும் ஒரே பள்ளிக்கூடம். கால பேருந்துல போறப்போ கபிலன் என் லஞ்ச் பாக்ஸ்ல இருந்து கடாய் கறி காய பிழிந்து தின்னுவான். நான் கேட்டா, நீ உன் பாக்ஸ்ல சாப்பிடலாம்ல, அதுல பசிக்கலடா, நீங்க தான் ஒத்திக்கி வைக்கிற அப்படின்னு சமாதானம் கொடுப்பான். ஆனா கிளாஸ்ல நான் போட்ட டிக்ஷனரி கபிலனோட பையில். என்னடா இவன் செய்வானோன்னு தெரியல. அவன் பாயர் மாலை வீட்டுக்குள்ள வந்ததும் சண்டை சின்னம் தான். நான் டிவி போட்டா, ஏய் ஹர்ஷினி ரிமோட் கொடு, நான் பார்க்கணும். நான் யூடியூப்ல பாடல் கேட்டா, ஏய் ஃபோன் கொடு, எனக்கு எல்கேம்ஸ் விளையாடணும். அம்மா கவிதா எல்லாம் நம்ம கண்டு கொள்ள மாட்டாங்க. ரொம்ப வேலை, ரொம்ப சலிப்பு, உள்ள போய் உட்காருங்க ரெண்டு பேரும், அடிக்கதான் தாலி கட்டலைங்க அப்படின்னு மடக்கி கொடுப்பாங்க. ஐ ஆனா நாங்க ரெண்டு பேரும் பாசம்தான். நான் இல்லாம பள்ளிக்கு போனாலும் கபிலன் சத்தம் போட்டுடுவான். அவன் நோட் புக்கில் எழுதியதை நான் சரி பண்ணுவேன். என் சுட்டிப்பாட்டி குட்டிச்சாய மாதிரி தான் அவன். நம்ம அப்பா அன்பு, அவர் சிங்கப்பூர்ல வேலை பார்க்கறார். வீடியோ கால்ல வாரத்துக்கு ஒரு தரம் பேசுவார். கவிதா, பசங்க தான் அடம் பிடிக்கும், நம்ம பொறுமையா வளர்க்கணும் அப்படின்னு அம்மாவை சமாதானம் செய்வார். நம்ம வீட்டு வாழ்க்கை தான் இப்படிதான், சிரிப்பும் சண்டையும் கலந்த கலாட்டா. அடுத்த பாகத்துல பாருங்க, கபிலன் என்ன டீச்சர் மேல செஞ்சாரு தெரியுமா? ஹர்ஷினி எப்படி அந்த விஷயத்தை சும்மா பேசியா சமாளிக்கிறாளோன்னு பாருங்க. அக்கா தம்பி சாக்ஸ் பாகம் ரெண்டு ரெடியா இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.